மே மாதம் ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல உறுதியானது. திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது ஒன்று இரண்டு வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்து தென்றனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி ஐயா, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்ப அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீரே, உமக்கு நன்றி. உம்முடைய உள்ளங்கைகளை எங்களை வரைத்து வைத்து அப்பா எல்லா விதமான ஆபத்துக்கும் தீங்கிற்கும் விலக்கி எங்களை பாதுகாத்து செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களுக்கு எங்களை கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி அப்பா உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீரே, உமக்கு நன்றி ஐயா. அப்பா நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் எங்கள் ஆராதனைக்கும் பாத்திரர், நீர் ஒருவரே துதிக்கும் கனத்திற்கும் உரியவர் என்று சொல்லி அப்பா நாங்கள் உம்முடைய நாமத்தை ஒரு மனதாய் உயர்த்துகிறோம். எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை நேசிக்க ஒருவர் உண்டு என்றால் நாங்கள் இருப்பது போல எங்களை பார்த்து எங்களை அரவணைத்து எங்களை அழ எங்களில் அகமகிழ்கிற ஒரு கடவுள் உண்டு என்றால் அப்பா அது நீர் மாத்திரமே ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எப்பேற்பட்ட குப்பையில் விழுந்தாலும், நாங்கள் எப்பேற்பட்ட தூசி து துரும்புக்கு சாம்பலுக்கு ஒத்தவர்களாக இருந்தாலும் அப்பா நாங்கள் எப்பேற்பட்ட பலவீனத்தோடு உம் அண்டை வந்து நின்றாலும், எப்பேற்பட்ட அழுக்கோடு அசிங்கங்களோடு நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து நின்றாலும் ஆண்டவரே உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள தூய திரு ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களை உம்முடைய சொந்த ஜனமாக மாற்றி அப்பா எங்கள் மீது ஓ உம்முடைய இரக்கமுள்ள கண்களை பதிய வைத்து உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்புனால் எங்களுக்கு நிறைவை தருகிற தெய்வ நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உம்முடைய எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, எங்களுக்கு மீட்பளிக்கும் ஒரே நாமத்தை ஓ நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம் ஐயா. ஓ ஹல்லேலூயா என்று சொல்லி பரிசுத்தர் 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 என்று சொல்லி இடைவிடாது உம்மை துதித்து கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, அந்த பரிசுத்த வான்களோடு இணைந்து ஐயா நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று சொல்லி ஓ உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஓ அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி சொல்லி ஓ அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி அப்பா உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் ஓ நன்றி சொல்லி நீ பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை கண்ணின் மணி போல தூக்கி சுமக்கிற, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்துக்குள்ளே எங்களை மூடி மறைத்து வைக்கிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும், இப்படியாய் நாங்கள் அப்பா ஓ தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார் என்று ஓ நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒன்றுமில்லை என்றாலும் எங்களை ஒரு பொருட்டாய் நீர் கருதுவதற்காக அப்பா, எங்களை தாயினும் மேலாய் நேசிப்பதற்காக, தகப்பனினும் மேலாய் எங்களை தூக்கி சுமப்பதற்காக நன்றி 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 சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா தனிப்பட்ட வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வாக்குத்தத்தங்களினால எங்களை நிறைவளிக்கிறீரே, எங்களை நடத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இன்று நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள், இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தைகள், எங்களுடைய எலும்பு மஜ்ஜைகளை ஊடுருவி பாய்ந்து எங்களை பலப்படுத்துகிற உம்முடைய வார்த்தைகள் அப்பா எங்களோடு கூட பேசுகிறதற்காக நன்றி. எங்களுக்கு வாழ்வு தருகிறதற்காய் நன்றி அப்பா. உண்மையாய் உம்மை தேடுகிறவர்களை ஓ நீர் ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, ஓய்வில்லாமல் உம்முடைய பணியை செய்து வந்த ஓ அப்பா உம் ஓய்வில்லாமல் உம்முடைய பணியை செய்து வருகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து கனம் பண்ணுகிற தெய்வம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணரும்படி உணர்த்தும்படி செய்து கொண்டிருக்கிறீர். ஆமாண்டவரே. அப்பா, வாய் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நாங்கள் உம்மை தேட வேண்டும். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நாங்கள் உம்மை அறிவிக்க வேண்டும். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நாங்கள் உம்மை ஆராதிக்க வேண்டும் என்பதே உம்முடைய திருவுளமாயிருக்கிறது ஆண்டவரே. அப்படியாக நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் உம்மையே தேடவும் உம்மையே நாடவும் உம்மையே சார்ந்து வாழவும் அப்பா இந்த நாளில் எங்களுக்கு நீர் அழைப்பு விடுக்கிறதற்காக நன்றி அப்பா. இன்றைய நற்செய்தியிலும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். மக்கள் உம்மை தேடி வந்தபோது அவர்களிடம் நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறாக உண்டதால் தான் வயிறார உண்டதால் தான் என்னை தேடி வந்தீர்கள் என்று சொல்லிவிட்டு கடவுள் அனுப்பியவரை நம்புவதை கடவுளுக்கு ஏற்ற செயல் என்று கூறுகிறேன். அப்பா, உம்முடைய வார்த்தைகள் உம்மை நம்புவதுதான் கடவுளுக்கு ஏற்ற செயல் என்பதை எங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறுவதாக இருக்கிறது. முதல் வாசகத்திலும் கூட திருத்தொண்டர்களில் ஒருவரான ஸ்தேவானோடு வாதாட முடியாதவர்கள் அவர் மோசேக்கு எதிராக பேசுகின்றார் என்று அவர் மீது பழி சுமத்துகிறதை பார்க்கிறோம். அப்பா, ஸ்தேவான் திரு தூதர்களால் திருப்பொழிவு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்பட்டவர். அப்படிப்பட்டவரை இதோ அவரோடு வாக்குவாதம் செய்தவர்கள் நம்பி ஏற்றுக்கொள்ளாமல், அவரோடு வாக்குவாதம் செய்ய முடியாமல் அவரை கொல்ல துணிவது வேதனையிலும் வேதனையான ஒரு செயலை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, உமக்காக எழும்பி பிரகாசித்தார் ஸ்தேவான். உம்மை முகமுகமாய் உமக்காக வாழ்ந்து மரித்து அப்பா அந்த வேத சாட்சியாக மரித்து உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொண்டார். ஆண்டவரே, நற்பேறு பெற்றோர், ஓ மீது நம்பிக்கை கொண்டு உமது வழியில் நடக்கிறவர்கள் நற்பேறு பெற்றோர்கள் என்று சொல்லி திருப்பாடல் நூற்றி பத்தொன்பதில் என்று நாங்கள் வாசிக்கிறது போல நற்பேறு பெற்றவராக உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய உம்முடைய மகிமையில் உம்மோடு பங்கெடுக்கக்கூடிய பாக்கியத்தை அப்பா இதோ இந்த திருத்தூதர் இந்த ஸ்தேவான் பெற்றுக்கொண்டார். அப்படியாக நாங்களும் எங்களுடைய வாழ்நாட்கள்ல ஓ உம்மை நம்பி உமக்காக நாங்கள் எங்களுடைய உயிரை இந்த உலகத்துல வாழும் வரைக்கும் நாங்கள் வாழ்ந்து உமக்காகவே உமக்காகவே உம்முடைய மகிமைக்காகவே வாழ்ந்து மரிக்க இதோ எங்களையும் கூட நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய வாழ்க்கையில போராட்டங்களும் பலவீனங்களும் எங்களை சுற்றி எத்தனையோ அப்பா கேடுகளும் எங்களை சுற்றி எத்தனையோ விதமான அசம்பாவிதங்களும் எங்களை சுற்றி எத்தனையோ பேர் எங்களுக்கு எதிராக எழுந்தாலும் சூழ்நிலைகள் எங்கள் நாங்கள் விரும்புவது போல அமையாமல் இருந்தாலும் அப்பா நாங்கள் விரும்பி கேட்கிற காரியங்கள் எங்கள் விருப்பத்தின் போல நடக்காவிட்டாலும் எப்பொழுதும் என்னாலும் நாங்கள் உமையே பற்றி கொண்டு உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உமக்காக மட்டுமே வாழக்கூடிய வல்லமையை அப்பா இந்த இரவு வேளை நீர் எங்களுக்கு தருவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ் வாழ்க்கையை உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற ஒரு வாழ்க்கை வாழ நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஐயா. ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் அப்பா உம்முடைய திருவுளத்தின்படி வாழுகிற, பரலோகத்தை நோக்கி கண்களை பதிய வைத்து வாழுகிற, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றி உமக்காக உம்மோடு இணைந்து வாழுகிற ஒரு பரலோக வல்லமை ஊற்றப்படுவதாக. அப்பா எங்களுக்கு போர் இந்த உலகத்துல வாழும் நாட்கள்ல போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் கலங்காதே திகையாதே, நான் இந்த உலகை வென்றுவிட்டேன் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்பி எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் இருந்து, மாயைகள் இருந்து, உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்கள் இருந்து அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தருவீராக. மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு பலவீனங்களோடு, போராட்டங்களோடு, வியாதிகளோடு, கடன் சுமைகளோடு, நிந்தைகளோடு, அவமானங்களோடு, பல்வேறு இழப்புகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், உடல் வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஐயா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவப்பட்டு உம்முடைய விடுதலையை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய வாழ்வளிக்கும் வல்லமை, உம்முடைய வார்த்தையின் வல்லமை, உம்முடைய தூய ஆவியானுடைய பரிசுத்த நெருப்பு ஒவ்வொருடைய உள்ளங்களையும் நிரப்புவதாக, சுட்டெரிப்பதாக. எல்லா தீமை அந்தகாரங்கள், உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள், நீர் நடாத நாற்றுகள், களைகள், விதைகள், உமக்கு பிரியமில்லாதவைகள் எல்லாம் வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த தூய திருரத்தத்தின் அபிஷேகம் அப்பா ஒவ்வொருடைய உள்ளத்திலும் உடலிலும் ஊற்றப்படுவதாக. எல்லா விதமான ஓ அப்பா இருதயங்களை துக்கப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற, பலவீனப்படுத்துகிற, சோர்வை கொண்டு வருகிற எல்லா விதமான தீயோனின் அந்தகாரங்கள் இருந்தும் இருளின் அந்தகாரங்கள் இருந்தும் உம்முடைய பிள்ளைகள் விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக. பரலோகத்திலிருந்து ஒரு பரிசுத்த அக்கினி புறப்பட்டு ஒவ்வொருடைய இருதயத்தையும் சுட்டெரிப்பதாக. குடும்பங்கள் இருக்கிற எல்லா பாரங்கள், குடும்பங்கள் இருக்கிற எல்லா கடன் சுமைகள், எல்லா சமாதான குறைபாடுகள், கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே உள்ள விரிசல்கள், அப்பா இருதயத்துல மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற வரட்டு கௌரவங்கள், வைராக்கியங்கள், மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள், அப்பா அப்பா இருதயத்துல ஓ உம்முடைய உம்மை அன்பு செய்ய முடியாதபடிக்கு, உம்முடைய அபிஷேகத்தை உணர முடியாதபடிக்கு, உன்னதமுள்ள ஒரு உத்தமமுள்ள உண்மையுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாதபடிக்கு எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசு கொண்டிருக்கிற தடைகள் அப்பா, அவனுடைய ச சதிகள், அவனுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படும்படி உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் நீர் சுத்திகரிப்பீராக, முத்திரையிடுவீராக. அப்பா, மீட்பு நாளுக்கு என எங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாயிருக்கிற பரிசுத்தாவியானவர் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீது மகள் மீது முத்திரையிடுவாராக. அப்பா, உலகமோ உலகத்திற்குரியவையோ பாவமோ பாவத்திற்குரியவையோ எங்களை நெருங்காதபடி, எங்களை அணுகாதபடி பரிசுத்த இரத்தத்தின் அபிஷேகம் ஒவ்வொரு குடும்பங்களையும் முத்திரையிடுவதாக. யோபுவையும் யோபுவனுடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய உள்ளங்களும் இல்லங்களும் வேலியடைத்து பாதுகாக்கப்படுவதாக. எல்லா விதமான தீங்கிற்கும் விலக்கி, எல்லா விதமான ஆபத்திற்கும் விலக்கி, எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களுக்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பாய் வைத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற போராட்டத்தோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற அப்பா, கண்ணீரோடு உறங்க செல்லுகிற அதிகாலை வேளையில அப்பா அடுத்த நாளுக்குரிய தேவைகளை எப்படி சந்திப்பது, எப்படி போராட்டங்களை சந்திப்பது, சூழ்நிலைகளை சந்திப்பது என்று சொல்லி பல்வேறு குழப்பங்களோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள், அப்பா மரண படுக்கையில் இருக்கிற மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில ஐசியூல போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா பயணத்திற்கு தயாராகி புறப்படவிருக்கிற பிள்ளைகள், பல்வேறு பல்வேறு வழியாக பல்வேறு வாகனங்கள் வழியாக இந்த இரவு வேளையில பயணத்திற்கு புறப்பட தயாராக இருக்கிற பிள்ளைகள் யாவற்றோடு உம்முடைய சமூகம் முன் செல்வதாக. எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்துக்கும் உம்முடைய பிள்ளைகளை நீக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் அவர்களை பாதுகாப்பாய் வைப்பீராக. இரவு நேரம் முழுவதும் உம்முடைய தூதர்கள் காவலிட்டு அவர்களை பாதுகாத்துக் கொள்வார்களாக. கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டு எங்கள் வீட்டை சுற்றிலும் எங்கள் ஒவ்வொருவருடைய அப்பா எங்கள் ஒவ்வொருடைய இருதயத்திலும் எங்கள் ஒவ்வொருடைய வீடுகளை சுற்றிலும் உம்முடைய பரலோக தூதர்கள் பாளையம் இறங்கி பாதுகாப்பார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.